Praise the Lord. இன்னைக்கும் ஆண்டவர் நமக்கு தர வாக்குத்தத்தமான வார்த்தை ஆரோனின் துளிர்த்த கோல். எண்ணாகமம் 14:5 பார்த்தீங்கன்னா, அப்பொழுது நான் தெரிந்து கொள்ளப்பட்டனுடைய கோல் துளிர்க்கும். இப்படி இஸ்ரவேல் புத்திரர் உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற அவர்கள் முறுமுறுப்பை உங்களை விட்டு ஒழிய பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இஸ்ரவேல் மக்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுக்கிறாங்க. கர்த்தர் ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒரு கோல் வீதம் 12 கோலை எடுக்க சொல்றாரு. ஆனா ஆரோனோட கோல் மட்டும்தான் துளிர்த்து பூத்து வாதுமை பழங்களை தந்ததாம். இதனால தான் இவன் தேவனால அழைக்கப்பட்டவனும் தெரிந்து கொள்ளப்பட்டவனுமா இருக்கிறார். ஆரோனோட கோல் துளிர்த்தது. ஆனா அது பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கட்டை, அதுல வேரே இல்லை, அது செடியோட இல்லை, கையில் உள்ள ஒரு கட்டை. அந்த கட்டையை தேவன் துளுக்க செய்து பூக்க செய்து பழங்களை தர செய்தது. ஒரு எப்படி ஒரு இம்பாசிபிளான சுச்சுவேஷனை பாசிபிளாக ஆண்டவர் மாற்றிருக்காரு. அது போல தான் உங்கள் வாழ்க்கையிலையும் எவ்வளோ வறட்சியாக இருந்தாலும் சரி, துளிர்க்க செய்வார். ஆனால் தேவையானது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும். ஸோ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களுக்கு தான் பாடுகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் ஆண்டவர் அதிலிருந்து உங்கள் வாழ்க்கையை துளிர்க்க செய்வார்.